ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்து கொண்டதின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது போரிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 வென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுவே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான் மழு, எடுத்த பாத நீழ்முடி எண் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. உருகுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேடுமென்று வேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆனவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்துளே அடங்கலாவலுற்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன்னநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, வாழிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, விண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அவ்வெனும் எழுத்தினால் அகண்டம் ஏழுமாகினாய், உவ்வெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை, மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நவின்றெழுந்த அக்ஷரம் ஈன்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுத்துளே சொல்ல வெங்குதில்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
தில்லையம்பலம், தில்லையம்பலம். இன்றைய தினம் சனிக்கிழமை தேய்பிறையில் மகா பிரதோஷமானது நமக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. இந்த பிரதோஷ நன்னாளில் விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி வட்டத்தில் வடதரம் அப்படிங்கிற கிராமத்தில் சுவாமி சிவலிங்க திருமேனியானது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருமேனி. இதை நம்ம அன்பர்கள் வந்து சாமியோட திருவருளால் அதை கண்டுபிடிச்சி அந்த ஊர் அன்பர்களுடைய உதவினால அதை மீண்டும் பொலிவுறச் செய்து எளிமையான முறையில் ஏழை அடியார்கள்லாம் ஒன்று கூடி அதை வந்து சிவலிங்க திருமேனியை சரி செய்து எடுத்து மேடை அமைத்து அது சிறிய கொட்டகையை அமைத்து பக்தருடைய உதவினால இன்னைக்கு சாமியை வந்து நிலைநிறுத்தி அதோட நந்தி பெருமானை புதுசாக ஒரு நந்தி பெருமானை செஞ்சு கொண்டாந்து அவரையும் இந்த வடதரங்கிற கிராமத்தில் சாமிக்கு நந்தி பெருமான் நிலைநிறுத்தி இந்த வழிபாடு இன்னைக்கு பிரதோஷ வழிபாடானது நிறைவேற உள்ளது. அது சமயம் இந்த பிரதோஷ வழிபாட்டில் நிறைய அன்பர்கள் உதவி பண்ணியிருக்காங்க. அந்த உதவி பண்ண அன்பர்கள் இந்த நேரத்தில் நாம கண்டிப்பாக நன்றி சொல்ல வேண்டிக் கொள்கிறோம். அது வெளிநாடான கனடா அப்படிங்கிற நாட்டில் லட்சணா அப்படிங்கிற அம்மாவும் இதுக்கு ஒரு பெரும் பங்கு இதுக்காக உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களும் இந்த அவங்களுக்கு இந்த நேரத்தில் நாம நன்றி தெரிவித்துக்கணும். சாமிகிட்ட வேண்டிக்கலாம். அவங்களும் எல்லா நலனும் பெற்று சாமி திருவருள் பெறணும்னு வேண்டிக்கலாம். அதே போல் இந்த வழிபாட்டில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய அன்பர்கள், கலந்து கொண்ட அன்பர்கள் மனம், மொழி, மெய், வாக்கு இப்படி பலதரப்பட்ட பொருளாதார உதவினாலும் மனத்தாலும் மெய்யாலும் இந்த பூஜையில வந்து கலந்துக்கிட்டு சாமி திருவருள் பெறும் நினைச்சிருக்கிற அன்பர்கள் அப்படிங்கிற அனைத்து பேர்த்துக்கும் சாமியோட திருவருள் இந்த சனிக்கிழமையில பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட கலந்து கொண்டா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்க வேணும் என்று சாமிகிட்ட வேண்டிக்கிறோம். சாமி திருமேனியானது பதினாறு பட்டைகள் வந்து இருக்குது. இந்த பதினாறு பட்டைகள் வந்து அபிஷேகம் பண்ணும்போது பதினாறு பட்டைகளையும் அபிஷேகம் பிரிஞ்சு பார்க்கும். அந்த பதினாறு பட்டைகள் உள்ள லிங்கம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் இருக்குது. அதுமாரி இந்த நம்ம வடதர கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் சாமி வந்து பதினாறு பட்டைகள் கொண்டு இருக்கிறாரு. இதேமாரி நம்ம கள்ளக்குறிச்சி பக்கத்தில் தென்பொற தென்பொன் பரப்பிங்கிற ஒரு ஊரில் பதினாறு பட்டைகள் கொண்ட சிவலிங்கம் இருக்குது. அது வந்து காகபுஜண்டர் அப்படிங்கிற சித்தரை அதை வடிவமைச்சிருக்கு. அதே மாதிரி இதையும் ஒரு காலத்தில் யாராவது மகான்கள் பெரியவங்க யாராவது இதை நிர்மாணிச்சு இந்த பூஜை நடந்திருக்கும். இது இவ்வளோ காலமாக பூஜை வந்து சரியான முறையில் இல்லாமல் ஏதோ அவங்க வந்து சாமி கும்பிட்டு போயிட்டு இருந்தாங்க ஊர் மக்கள். இன்றைய தினம் எல்லாரும் சேர்ந்து ஊர் மக்களும் வெளியூரில் வந்த நண்பர்களும் உழவார பணி செய்கிற சிவபக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த வழிபாட்டை நிலைநிறுத்தி சாமிக்கு ஒரு கொட்டகை அமைச்சு நல்ல முறையில் இனிமேல் பிரதோஷ வழிபாடு அதில் பல சிறப்பான வழிபாடுகளும் நடைபெறணும்னு சொல்லி சாமிகிட்ட விண்ணப்பம் வச்சு இன்றைய தினம் சாமிக்கு அம்மையப்பர் வேடி வழிபாடு தொடர்ந்து நடைபெற உள்ளது. இந்த பிரதோஷ வழிபாடு சாமி திருவிழா நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டிக்கலாம். திருச்சிற்றம்பலம். இந்த சாமிக்கு வந்து நமக்கு இது நாள் வரைக்கும் என்ன பேர் இருக்குன்னு நமக்கு தெரியல. சாமிகிட்ட வேண்டி திருமுறை புத்தகத்தில் எடுத்து வேண்டிக்கிட்டப்ப மூணு முறையும் நம்ம அந்த புத்தகத்தை சாமிகிட்ட வேண்டி திறந்து பார்த்தப்போ மூணு முறையும் சாமிக்கு திருமூலநாதர் என்ற பேர் வந்ததுனால சாமிக்கு இந்த இருந்து சாமி திருமூலநாதர் அப்படிங்கிற நாமத்தை நாம சொல்லி சாமி வழிபாடு பண்ணக்கூடிய உத்தரவு சாமி கொடுத்துருக்காரு.
அகாரமான தம்பலம் அநாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வன்மையான மந்திரம் விளைந்து நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நத்தவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம். உலகம் செழித்து வளர அருள்மிகு நந்தியம்பெருமான் திருடி கமலம் போற்றி போற்றி. சவேசா சிவச்சிதம்பரேசா.